Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுந்தரி எப்படியாச்சும் மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற நினைப்போட வந்திருக்கிறாங்க. ஆனா anu பார்த்துட்டு உள்ளார போயிட்டு எல்லாருக்கிட்டையும் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சுந்தரியோட வீட்டுக்காரரு கோவ கோவமா வந்து இங்க எதுக்கு வந்த, ஒழுங்கு மரியாதையா திருப்பி போயிடு, உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்ல. ஆனா சுந்தரி இருந்துகிட்டு என்னைய மன்னிச்சிடா கூடாதா அப்படி இப்படின்னு எது எதோ பேசிட்டு கடைசியில கண்ட கண்டவங்களுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்களாமா இவ இன்னும் திருந்தவே இல்ல, அபியையும் அனுவவும் வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி பேசுறா, இவ திருந்தவே இல்ல, இவளை நம்பி திருப்பி வீட்டுக்குள்ள விட்டா இவ திருப்பியும் வீட்டுக்குள்ள பிரச்சனையை தான் கொண்டு வருவா, இவளை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா பாட்டி இருந்துகிட்டே இல்ல இல்ல நீ உள்ளார வா சுந்தரி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு பாக்குறாங்க. இவளை மட்டும் நீங்க உள்ளார அனுப்பிச்சீங்க அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரே போடா போட்டுறாப்புல சுந்தரி வீட்டுக்காரரு. இந்த ட்விஸ்டை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. வேற வழியே இல்ல, சுந்தரி மறுபடியும் வந்த வழியே நடை கட்டி வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ரூம்ல நம்ம abi raghav இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அபிக்கு ஒரு பார்சல் வந்தது இல்லையா, சோ அந்த பார்சலை அனுப்புனது வேற யாரும் இல்ல, நம்ம raghav தான் அனுப்பி இருப்பாப்லையாட்டுக்கு. ஆனா abi இருந்துகிட்டு அது முரளி தான் அனுப்பிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி பிரிக்காமையே வச்சிருக்கிறாங்க. இங்கதான் அதை பிரிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆபீஸுக்கும் ஒரு பார்சலை நம்ம raghav கொடுத்து விடுறாரு. அதையும் abi பிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன நம்ம எந்த பார்சலை கொடுத்தாலும் இவ பிரிக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல அபியை பார்த்து. இத லாவண்யா கவனிச்சிடுறாங்க. என்ன இப்பெல்லாம் இவன் அபியையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு லாவண்யாவுக்கு ஒரு பக்கம் பயங்கர கடுப்பா இருக்கு. இப்ப அஞ்சலி வந்து வீட்டுக்கு வர போறாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து. சுந்தரி எங்கன்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியாம இங்க முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவ டூருக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி இப்பொழுதைக்கு சமாளிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா அபிக்காக ஒரு மாடர்ன் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காப்லையாட்டுக்கு. அதை காமிச்சு இதை நாளைக்கு நீ போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா abi இருந்துட்டு நான்லாம் நீங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை போட்டுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா முருகன் மேல சத்தியமா நீ இதை நாளைக்கு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம raghav சொல்லிடுறாப்ல. சோ abi என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.